திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்கவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசகர் சுவாமிகள் அருளிச் செய்த திருவாசகம் திருவெம்பாவை திருப்பதிகம் திரு அண்ணாமலையில் அருளியது. இரண்டாவது பாடல். திருச்சிற்றம்பலம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசே இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய். ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம்.